பொண்ணு பார்க்க போகும்போது சொத்து பத்திரத்தை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்டாரா? அப்படி மாமே மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் அங்காளி பங்காளி ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் பொண்ணு கேட்டாருங்க அவரு.
அப்படி
நான் அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமா?
நிப்பாட்டாதம்மா,
இல்ல இவங்களுடைய சொத்து பத்திரத்தை காட்டினா நிப்பாட்டுமாங்க?
நிப்பாட்டாதம்மா.
சொந்தமா இருக்க தாய்ங்கிற பாசம் இருந்தா தானே அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டும்.
கண்டிப்பா
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே,
சொல்லி போனாலும் போவான். பெரிய டிராக்டர் வச்சிருக்கான், அதில் ஏற்றிட்டு போனாலும் போவான்.
ஆனா உண்மையில என்னதான் குடும்பத்துல அப்படி இப்படி சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
எப்படி?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா வாழும் நடுவர் அவர்களே.
ஆஹா,
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கு, இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சி குடும்பங்கிறது. அதை வாங்கிக்கம்மா. ஒன்றுக்கு ரெண்டு அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சுக்க
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.
இல்லை துடுப்பு இல்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த சங்கம நாயக்கன் வாழ் பட்டி மக்கள் வாழ் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
சங்கப்ப நாயக்கன் பட்டி மக்கள் நலை சம மாசு நடுவர் அவர்களே.
நீ முதல்ல பேசு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க,
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க.
முட்டை தோசையிலையும் போஸ் போட்டுக்கலாம்.
நீ பேச முட்டை போஸ் மாசு போட்டுக்கலாம்.
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் நடுவர் அவர்களே. அந்த கவிதையை சொல்லும் பொழுது இங்க இருந்து ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
எப்படி பறக்குதுன்னு பார்ப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
நீ ஏன் ஊரு ஊரு சாப்பிட்டா ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா.
ஆனா உண்மையிலே எதிரணியில இருந்து அபுசார் வந்து பேசினாரு, சொத்து பத்து தான் பணம் தான் பெருசு அப்படின்னு பேசினாரு இல்லைங்க. உண்மையிலே இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். சொந்த பந்தம் இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இருட்டா பயிரும், மறந்துட்டு பேசாதீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
இவ்வளவு பேச்சு பேசினார் இல்லைங்க. இப்ப அபுசாருக்கெல்லாம் பொண்ணு பார்க்க போகும்போது சொத்து பத்திரத்தை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு கேட்டாரா? அப்படி மாமே மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் அங்காளி பங்காளி ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் பொண்ணு கேட்டாருங்க அவரு.
அப்படி கேளு. சொந்த பந்தத்தை கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்டியா, உன் பணத்தை தூக்கிட்டு போய் பொண்ணு கேட்டியா? சரியான கேள்வி.
அப்படி பொண்ணு பார்க்க போகும்போது வாழ்க்கை எப்படி சந்தோஷமா இருந்துச்சு, அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஆஹா ஆஹா. முற்றும் கண்டக்டர் திட்டு வாங்குறோம். இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த கைதட்டல் தான் வாழ்நாள் புறம் எங்களை வாழ வைக்கும். அதனால தான் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, அப்படி பொண்ணு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தவொடனே திருமணம் முடிஞ்சிடுது. திருமணம் முடிஞ்சு குழந்தை பிறக்குது.
குழந்தை பிறந்துருச்சா? சரி சரி. சுகப்பிரசவமா?
குழந்தை பிறந்தவனா நைட்
இருமா, சாதா பிரசவமா?
சுகப்பிரசவம் தான் நடுவர்.
சுகப்பிரசவம். போன மாசமா என் கொழுந்தியாவுக்கு குழந்தை பிறந்துச்சுமா.
வாழ்த்துக்கள் சார்.
எனக்கு ஏன் வாழ்த்து சொல்லி சனி சகலைக்கு போய் சொல்லுங்க. சுகப்பிரசவம் குழந்தை பிறந்துருச்சுக்கா. நீங்க கேளுங்களே, 2.5 மணி நேரம் மயக்கம் தெளிஞ்சு அவ இப்படி தடவுனா. நரசு போய் இந்தாமா உன் பிள்ளைங்குது, என் புள்ளை எங்கடி தானே அப்படி செலுப்போனை காணாம தேடிக்கிட்டு இருக்கங்கிற ஐயா. இது ஒரு குடும்பமா? இது ஒரு உறவா?
ஆனா உண்மையெல்லாம் நடுவர் அவர்களே, குழந்தை பிறந்துருதுங்க. குழந்தை பிறந்தோன்னா நைட்டு 12 மணிக்கு குழந்தை அழுகுது. நைட்டு 12 மணிக்கு குழந்தை அழுகும் போது இவங்களுடைய பணத்தை எடுத்து அந்த குழந்தைகிட்ட ஆட்டினா அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டுமா?
நிப்பாட்டாதம்மா,
இல்ல இவங்களுடைய சொத்து பத்திரத்தை காட்டினா நிப்பாட்டுமாங்க?
நிப்பாட்டாதம்மா.
சொந்தமா இருக்க தாய்ங்கிற பாசம் இருந்தா தானே அந்த குழந்தை அழுகையை நிப்பாட்டும்.
கண்டிப்பா
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, என்ன மாதிரி பாசக்கார பிள்ளைய நீங்க பார்க்க முடியாதுங்க.
சொல்லுமா. எப்படி சொல்றீங்க?
pattimandram வந்த உடனே நடுவர் அவர்களே, முதல் போன் எங்க அத்தானுக்கு தாங்க பண்ணுவேன், இந்த அபு சாருக்கு தாங்க பண்ணுவேன்.
அப்ப ரெண்டாவது போகணும். வெக்கத்தை பாருங்க. அடாடா.
பட்டிமன்ற தேதி ஏதாவது இருக்கான்னு கேட்பேன் சார்.
சொன்னாங்க. சொல்.
வந்தவனா அத்தானுக்கு முதல் போன் பண்ணுவேன். ஹலோ அத்தா, எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். எங்க அத்தான் சொல்லுவாரு, உன் இதயத்துலதான் தங்கம் அப்படிம்பாரு.
புருஷன் பொண்டாட்டினா அப்படி இருக்க. நீலாம் வீட்டை விட்டு கிளம்பி 1.5 மாதம் ஆச்சு. உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு காலாவது கொடுக்குதாடா?
உண்மையிலங்க இதயம்னு சொன்னவொடனே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துடும்.
இதே சந்தேகம் வரத்தான் செய்யும்.
மனுஷன் வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காருன்னு எனக்கு ஒரு டவுட் வரும். அதனால அப்படியாத்தான் இதயத்திலையா இருக்கேன், அப்ப வீட்டுல இருக்கீங்களா அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சியை கொஞ்சம் போடுங்க தான் அப்படின்னு
ஏன் மிக்சியை போட சொல்லுவீங்க?
ஒரு டெஸ்ட் பண்ணிக்கதான்,
ஓ, அந்த சவுண்டை வச்சு
வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காரான்னு தெரிஞ்சுக்க.
உங்களோட மிக்சி சவுண்டு உங்களுக்கு தெரியும்ல. ரைட் ரைட்.
ஆமா, அத்தா உடனே மிக்சியை போட்டாரு. டர்,
பழைய மிக்சி போல இருக்கு.
அப்பா மனுஷன் வீட்டுல தான் இருக்காரு அப்படின்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டேங்க.
ஓ,
மறுநாள் போனானே இதே மாதிரிதான் அங்க போன உடனே அத்தானுக்கு போன் போட்டேன். ஹலோ அத்தா, எங்கத்தா இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு. இந்தாடி எங்க இருக்க நொங்க இருக்கணும், இப்போ உனக்கு மிக்சியை தானே போடணும், இந்தா போடுறேன் பாரு டர்.
அதே சவுண்டு.
அப்பா மனுஷன் வீட்டுல இருக்காருன்னு மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டு நடுவர் அவர்களே, மறுநாள் மழையினால நிகழ்ச்சி கேன்சலா போச்சு.
ஓஹோ.
வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேங்க. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாடுது. வீடு பெரிய,
புள்ள ரெண்டும் தெருவுக்கு வந்துருச்சு. சொல்லு.
வீட்டுல பெரிய பூட்டு தொங்குனுச்சு.
உன் குடும்ப சொத்தே தானே.
என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன், ஏமா அப்பாங்கம்மா வீடு பூட்டி இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாடுறீங்களேன்னு கேட்கிறேன் நடுவர் அவர்களே. அதுக்கு அந்த பிள்ளைங்க சொல்லுது, அட போமா அங்கிட்டு, நீ பாட்டுக்க பட்டிமன்றம் பட்டிமன்றம்னு பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு போற, அப்பா ஒரு கட்டப்பையில மிக்சியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறாருங்குதுங்க.
ரைட்டு. அப்போ ஓ மிக்சி வேற எங்கேயோ ஓடுது.
அந்த ஆள் யோகத்தை பார்த்துருக்கீங்களா? போகிற இடத்துல எல்லாம் பிளக்கு பாயிண்ட் இருக்கிறமா பார்த்து போயிருக்கா ஐயா. இனிமே உன் புருஷனை மிக்சியை போட சொல்லாத, கிரைண்டரை போட சொல்லி எப்படி அவன் குலைவு கிளையெல்லாம் தூக்கிட்டு போவேன்னு பார்ப்போம். ஆனால் உன் புருஷன் லேசுப்பட்ட ஆள் இல்லை, டாட்டா ஏசியை ரிவர்ஸ் விட்டு மொத்தத்தையும் ஏற்றிக்கின்னு போனாலும் போவான். பெரிய டிராக்டர் வச்சுருக்கான், அதில் ஏற்றிட்டு போனாலும் போவான்.
ஆனா உண்மையில என்னதான் குடும்பத்துல அப்படி இப்படி சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் கூட அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
எப்படி?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா வாழும் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா. இந்த இரவு நேரத்தில் நீங்கள் பாடுறது அப்படியே பால் வண்ணம் அப்படி வந்துச்சு பாருங்க. அடாடாடாடாடாடா.
அதான் நடுவர் அவர்களே சொந்த.
படத்துக்கு மேலே பாடுவீங்க, 100 வயசுக்கு மேலே இருக்கணும்.
நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசு வரை இருக்கணும்னு 30 போய் கேளு, எங்கிட்ட கேட்காத.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே சொந்த பந்தத்தோட.
ஆஹா ஆஹா. மைக்குங்கிறது ஆன் பண்ணி. Hello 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 testing hello monitor monitor monitor.
Hello hello hello
Hello
hello hello hello
hello hello monitor monitor. Hello hello monitor வரல. Hello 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 check hello. இந்தாம்மா. ஹலோ.
hello hello.
அதே மாதிரி இருக்கா?
இருக்கு. ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே அது மாதிரி இல்லை.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
ஆனா சீக்கிரம் மாத்தி கொடுத்துருங்க.
மாற்றி கொடுத்துரு, மாற்றி கொடுங்க.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே குடும்பத்துல எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நீங்க பார்க்க முடியாது.
அப்படி என்ன அர்த்தம்?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டானி எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாருங்க.
அவர் நேர பலனது
அப்படி மனுஷன் 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
அதான் கரகம்.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிங்கிறான் பாரும்பாங்க.
ஓஹோ, கரெக்டா.
பட் அதை பத்தி நான் கேர் பண்ண மாட்டேன் நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லை.
நான் அப்படியே தங்க குட்டினோடனே சிங்குன்னு அத்தா முன்னாடி நின்று, யாத்தான் என்னைய பார்த்து டெய்லி காலையில 7 மணிக்கு என் முகத்திலே முழிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கு, இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சி குடும்பங்கிறது. அதை வாங்கிக்கம்மா. ஒன்றுக்கு ரெண்டு அப்பப்போ மாற்றி மாற்றி வச்சுக்க.
ஹலோ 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 அண்ணா, இன்னும் கொஞ்சம் ஏத்துங்க. Hello hello.
Hello hello, ஒரு நிமிஷம் இருமா. ஹலோ, ரைட், ஓகே.
ஆனா என்னதான் இப்படி குடும்பம் இருந்தாலும் கூட உடனே எங்க அத்தா என்னை பார்த்து என்ன எப்படி தெரியுமா நினைப்பாரு?
எப்படி நினைப்பாரு?
அப்படியே குங்கும பூவே கொஞ்சம் புறாவாவே நினைப்பாருங்க.
ஆஹா ஆஹா.
அதான் சந்தோஷம்.
நிறைவாக ஒரு பாட்டு.
ஆனா நடுவர் அவர்களே, இவங்க எதிரணியிலிருந்து பேசுனாங்கல்ல, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் இவங்க காசு இருந்தா வாங்கிடலாம் நடுவர் அவர்களே.
சரி,
ஆனா ஒரு தாயினுடைய அன்பை பாசத்தை இவங்களால விலை கொடுக்க வாங்க முடியுமா நடுவர் அவர்களே?
எப்படி சொல்றீங்க நீங்க?
அது அழகா ஒரு பாட்டுல சொன்னா பாருங்க, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்னு.
ஆஹா ஆஹா, சிறப்புமா.
ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் பணத்தை விட எங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும் உறவுதான். மாண்டு போனாலும் நம்மளை தூக்கி தீ வைக்கிறதுக்கு சொந்தங்கிற ஒரு உறவு வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான குரல், அருமையான பாட்டு. நான் 2 பேர் பேச வேண்டியிருக்கு. அவர் ஒரு 10 நிமிஷம், அவர் ஒரு 10 நிமிஷம், நான் ஒரு 5 நிமிஷம் தீர்ப்பு. ஏன்னா பணி நேரம், அதுக்கு மேலே நீங்கள் உட்கார்றது சிரமந்தான். இப்போ pattimandram நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.